ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியதுங்க, விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த 2025 கடைசி 30 நாட்கள் எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. சரிங்களா? நம்ம சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. அப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். இந்த 2025 கடைசி 30 நாட்கள் என்பது விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்குமா அல்லது பாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குமா அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு கால சூழ்நிலை என்பது விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு கட்டாயமாக சொல்லப்போனால் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கே தவிர, அதாவது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை தான் நடக்குமே தவிர நன்மை நடப்பதற்குண்டான ஒரு கால சூழ்நிலை இங்கே கிடையவே கிடையாதுங்க. இது 100% உறுதி. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் அப்படின்னா எந்தெந்த மாதிரியான ஒரு கஷ்ட சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரிங்களா? அப்போது எந்த மாதிரியான செயல்பாடுகள் நடக்கும், எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நன்மை அப்படிங்கிறதுக்கு உண்டான முழு வாய்ப்பு இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக சொல்லிட்டோம். அப்படி பார்க்கும்போது கெட்டது தான் நடக்கும் அப்படின்னா, கெடு பலன்கள் தான் கிடைக்கும் அப்படின்னா அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல ஒரு மனிதனுக்கு வரக்கூடாத பாதிக்கப்படக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னா தோல்வி. தோல்வி என்பது சந்திக்கக்கூடாது. ஆனால் தோல்வி தான் வெற்றிக்கு ஒரு முதல் படியாக அமையும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது இப்போ விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு முதல் விஷயமாக இங்கே நடக்கக்கூடிய பாதிப்பு என்ன அப்படின்னா தோல்விகளை சந்திப்பீங்க. அப்போ தோல்விகள் சந்திப்பீங்க அப்படின்னா எது எதில் தோல்வியை சந்திப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் சந்திப்பீங்க, கொடுக்கல் வாங்கல சந்திப்பீங்க, நம்பி ஏமாந்து போவீங்க, அடுத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சிருந்து முற்றிலுமாக அதை நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். சரிங்களா? நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம், குறிக்கக்கூடிய செயல்பாடுகள், உங்களோட முயற்சி, இதை அத்தனையிலுமே நீங்கள் தோல்வியை சந்திக்க போகிறீங்க.
பணத்தால் தோல்வி, குணத்தால் தோல்வி, பாசத்தால் அவதி அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் கட்டாயமாக கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இது 100% உண்மை. அப்போ ஒரு தோல்வி அப்படிங்கிறது நம்ம தொழிலில் சந்திச்சிட்டாலும், குடும்பத்தில் நம்பிக்கை வச்சு நம்பிக்கையின் பேரில் அதில் ஒரு தோல்வி சந்தித்தாலும், மூணாவது நபர் மேலே ஒரு பற்றுதல் பாசம் அப்படிங்கிறத வச்சுருந்தா அதில் ஒரு தோல்வி நம்ம சந்தித்தாலும் நமக்கு அது தேவையில்லாத சில இழப்புகள் தான் நம்ம சொல்லணுமே தவிர நன்மைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. சரிங்களா? இது தோல்வி சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ அதுக்கு அடுத்தபடியாக எந்த மாதிரியான விஷயத்தில் நம்ம பாதிக்கப்பட போகிறோம் அப்படின்னா, நோய் ஏற்படுங்க, வியாதிகள் இருக்கும். புதுசாக ஒரு நோய் உருவாகலாம், அல்லது வியாதிகள் உருவாகலாம், அல்லது உங்களுக்கு ஆல்ரெடி உங்கள் உடல் ரீதியில் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு அவங்களுக்காக இருந்தாலும் சரி, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்கள யாருக்காக இருந்தாலும் சரி, இந்த நோய் பிரச்சனை அப்படின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு விஸ்வரூபம் எடுத்து உங்களுக்கு தேவையில்லாத செலவினங்களை கொடுத்து உங்களுக்கு தண்ட செலவு, விரய செலவு, வீண் செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ இதனால் என்ன ஆகும்? திரவிய நாசம், பொருளாதாரம் சீர்கேடு, பொருள் அழிவு, நம்மளுடைய வருமானம் பாதிக்கப்படும், பொருளாதாரம் கெட்டு போகும், வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் ஏற்படும். இது அத்தனையுமே நாம் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு கால சூழ்நிலையாக தான் இந்த 2025 கடைசி 30 நாட்களுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன்களாக இருக்குதுங்க. அப்போது இது மட்டும் தானா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. இதை விட இன்னும் சில பிரச்சனைகள் நமக்கு இருக்குது. அப்போது அந்த பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மின்சாரத்தில் பிரச்சனை, எச்சரிக்கை இருந்தே ஆகணும். நெருப்புல கண்டம். எப்படிங்க? மின்சாரத்தில் பிரச்சனை, நெருப்பினால் கண்டம். வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ், பெண்கள் சமையல் அறையில் வேலை செஞ்சிட்டாலும், ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிட்டாலும் சரிங்களா, இந்த மாதிரி இடங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போது ஒரு கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்துட்டாலும் மின்சாரத்தினால பாதிப்புகள் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு மின்சாரம் தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக இதில் இருக்குது. வீட்டில் இருந்து கிச்சனில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் ஆண்கள் யாராக இருந்துட்டாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எதை நம்ம தொட்டுட்டாலும் எச்சரிக்கையை பார்த்து கவனத்தை சிதற விடாமல் நம்முடைய கண் பார்வையும் மன சிந்தனையும் ரெண்டுமே ஒரே நேர்கோட்டில் வச்சு வீட்டுக்குள்ளே அந்த கிச்சனில் நம்ம வேலை செய்யணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். பூஜை அறையில் தெய்வத்தை வழிபடும் போது, சாமியை கும்பிடும் போதும் நம்மளுடைய உடல் சார்ந்து இருக்கக்கூடிய ஆடை அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சு சாமியை வணங்கணும். அதே மாதிரி கிச்சனில் வேலை செய்யும் போது நம்ம அதை பத்திரமா பாதுகாப்பாக இருந்தால் நம்ம செய்யணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மின்சாரத்தினால கண்டமும் நெருப்புனால கண்டமும் கண்டிப்பாக உருவாகும். அப்போ இது அத்தனையுமே உருவாகும் போது நம்மளுடைய குடும்பத்துக்குள்ள அடுத்த கட்டம் என்ன உருவாகும்? இந்த பிரச்சனைகள் அத்தனையுமே நடந்து வந்தால் கண்டிப்பாக மனக்கவலைக்கு நம்ம ஆளாகுவோம், மன உளைச்சல்களுக்கு ஆளாகுவோம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அலைச்சல் படுவீங்க. அதாவது ஆண் போகிற பக்கம் அலைச்சல் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பெண் போகிற பக்கம் புலம்பல் அப்படிங்கன்னு சொல்லக்கூடிய அளவுலையும் நம்ம பல பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய அளவுக்கு இந்த இடத்துல இருக்கும். அப்போ இந்த மனக்கவலை உருவாகும்போது என்ன பண்ணும்? மனசுக்கு நோய்க்கு மருந்து இருக்குதுங்க, மனநோய்க்கு மருந்து இருக்கா? இது வரைக்கும் கிடையாது. அப்போ அந்த மாதிரி அந்த மனக்கவலைகள் வரும்போது என்ன பண்ணிடணும் அப்படின்னா நம்மளை வந்து நாமளே அழிச்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கஷ்ட சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டு நாம் ஆளாகி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை நம்ம நின்றுருவோம். சரிங்களா? அப்போ இந்த மனக்கவலை வரும்போது என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல நோய் உருவாகும். சுகர் இல்லாதவங்களுக்கு சுகர் உருவாகலாம், பிபி இல்லாதவங்களுக்கு பிபி உருவாகலாம். அப்போ இது போல் மனக்கவலையினால தான் அதிகப்படியான பேருக்கு நோய் அப்படிங்கிறது உருவாகுதுங்க. அப்போ அந்த மனநோய் அப்படிங்கிறதும் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதில் அதிகப்படியாக இருக்குதுங்க. சரியாக புரிஞ்சுக்கோங்க, நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும்னு சொல்லி சொன்னேன். முதல்ல தோல்வியை சந்திப்பீங்க, ரெண்டாவது வியாதி நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும்னு சொல்லி சொன்னோம். சரிங்களா? அடுத்தது என்ன சொன்னோம்? பொருளாதார சீர்கேடு, திரவிய நாசம். சரிங்களா? நம்ம வரவு செலவு பாதிப்பு, பிரச்சனை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது, கொடுத்ததை வாங்க முடியாது, வாங்கினதை திரும்ப கொடுக்க முடியாத அளவில் பிரச்சனைகள் உருவாகும். இது சார்ந்தது போக கண் சம்பந்தப்பட்ட நோய் பிரச்சனைகளும் கட்டாயமாக கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது என்ன? நெருப்பினால் கண்டம், மின்சாரத்தினால் பாதிப்பு அப்படிங்கிறதையும் சொன்னோம். சரிங்களா? அப்போ இது போல் பல விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் இந்த 2025 கடைசி 30 நாட்களில் நீங்கள் சந்திக்கக்கூடிய அளவில் இருக்குதுங்க. கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. இது எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலை, ஒரு தருணமாகத்தான் உங்களுக்கு இருக்குதுங்க. சரிங்களா? இந்த காலம் என்பது உங்களுக்கு எப்பேற்பட்ட காலம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஒரு சோதனைக்கு உண்டான ஒரு காலம்தான் இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு இருக்குதுங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் புது வருட புத்தாண்டு பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.